ஒரு பக்கம் தேர்தல் வேலைகள் தீவிரமா நடந்துட்டு இருக்க இந்த நேரத்துல தேர்தல் அறிக்கையில எந்த ஒரு முக்கிய விஷயமும் வெளியாக போதா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்டுக்கும் இனி LED TV அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தேர்தல் அறிக்கையில திமுக கொண்டு வர இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. இதுக்கு முன்னாடியே மகளிருக்கு உரிமை தொகை 5000 கொடுத்து அசத்தி இருக்காங்க. சொல்ல போனா எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே போல புது புது விஷயங்களை மக்களுக்காக செய்யணும், அதே போல மக்கள் என்னென்ன கேக்குறாங்களோ அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய முடிவுகளை எடுத்திருக்காங்களாம். மக்களோட நிறைய கருத்துக்கள் படி, அதாவது மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு LED TV அல்லது மொபைல் போன் கொடுக்க இருக்காங்களாம். இந்த தேர்தல் அறிக்கையில இது வெளியிடலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. எதிர்பாராத தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னும் அதுல மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா இந்த தேர்தல்ல எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கலாம். தேர்தல் களமும் ரொம்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு கட்சிகளுமே நிறைய விஷயங்களை முடிவெடுத்து ஆலோசனை பண்ணி அதுக்கு தகுந்த வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில LED டிவியா இல்ல மொபைல் போனா மக்களுக்கு என்ன கிடைக்க போகுது, அடுத்து என்ன அறிக்கையை வெளியிட போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.